الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. أما بعد، وقال أيضا في الآية الأخرى: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق رسوله النبي الكريم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وعترتي. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. الحمد لله. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து நமது கோடான கோடி தேவைகளை அனுதினமும் பரிபூர்ணமாக நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் ஈருலக சர்தார் கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அடிபெறலாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், குறிப்பாக பெருமானாரின் பாக்கியம் நிறைந்த உம்மத்தினராகிய நம் அத்துணை பேர்களின் மீதும் அல்லாஹுவின் சலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாதங்களிலே சிறந்த மாதமான முஹர்ரம் உடைய மாதத்திலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய ஏற்பாடை நாம் கவனிக்க வேண்டும். வருடத்துடைய கடைசி மாதமும் வருடத்துடைய முதல் மாதமும் மிக சிறப்புக்குரிய மாதமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். வருடத்திற்குடைய கடைசி மாதமான துல்ஹஜ்ஜும் சரி, வருடத்துடைய ஆரம்பமான முஹர்ரமும் சரி, துல்ஹஜ்ஜுடைய முதல் பத்து நாளுக்கும் ஈதுல் அல்ஹா வரைக்கும் உள்ள அந்த முதல் பத்து நாளுக்கும் தனி சிறப்புகளை அல்லாஹ் அமைத்திருக்கின்றான். அதே போன்று வருடத்துடைய இந்த ஆரம்ப கட்ட முதல் பத்து நாள் ஆஷுராவுடைய தினம் வரை உள்ள பத்து நாளையும் அல்லாஹ் சங்கைப்படுத்தியிருக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, இந்த முஹர்ரம் மாதம் வந்தாலே பெரும்பாலான மஸ்ஜிதுகளிலும் சரி நாம் அதிகமாக நினைவு கூறுவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்களை பற்றி தான், இல்லையா? இந்த மாதத்துடைய ஆரம்பங்களிலிருந்து இமாம்கள் பயன் பண்ணியிருப்பாங்க. ஜும்மாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருப்பேரருடைய ஷஹாதத்தாக இருக்கட்டும், இந்த மாதத்துடைய சிறப்பாக இருக்கட்டும், பொதுவாக அஹ்லே பைத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்களை பற்றி பெரும்பாலும் பேசுவார்கள். அந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் யார்?
அஹ்லுல் பைத் என்று சொன்னால் யார்? கொஞ்சம் விரிவாக நாம் அதை பற்றி சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், நம்முடைய ஈமானிய பங்காக இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் நேசிப்பது ஒவ்வொரு முஸ்லிமுடைய ஈமானின் ஒரு அங்கமாக இருக்கின்றது என்பதை நாம் நம்முடைய கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினரை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பேசும் பொழுது தன்னுடைய அருமறையாம் திருமறையில இப்படி சொல்லி காட்டுகின்றான். இன்னமா யுரீதுல்லாஹு லியுதிஹிப அன்கும் ரிஜ்ஸ அஹ்லல் பைத் வ யுதஹிரக்கும் தத்ஹீரா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெருமானாருடைய குடும்பத்தினராகிய உங்களை முழுவதுமாக பரிசுத்தப்படுத்த ஆசைப்படுகின்றான். அல்லாஹ் நாடுவதெல்லாம் உங்களை முழுவதுமாக பரிசுத்தப்படுத்துவது. அப்படி என்றால் என்ன? பரிசுத்தப்படுத்துவது என்றால் என்ன? முஃபஸ்ஸிரீன்கள், திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள் அழகாக. இந்த இடத்திலே பரிசுத்தம் என்று சொன்னால் ஷிர்கு, நிஃபாக்கு, குஃப்ரு, பெரும்பாவங்கள் இது போன்ற எல்லா விதமான செயல்களை விட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெருமானாருடைய குடும்பத்தினை பரிசுத்தமாக்கி வைத்திருக்கின்றான். பெருமானாருடைய குடும்பத்தை அல்லாஹ் எப்படி தேர்ந்தெடுத்திருக்கா? அஷ்ரஃபுல் மஹ்லூகாத் என்று சொல்வார்கள் அரபியில். மனித படைப்பினங்களில் மிகவும் சிறந்த படைப்பு மனித படைப்பு என்று. அந்த மனித படைப்பில் மிகவும் சிறந்ததாக அல்லாஹ் கருதுவது அரபுகளை. அந்த அரபுகளில் மிகவும் சிறந்த குலமாக குறைஷி குலம், அந்த குறைஷியிலும் மிக சிறந்த கோத்திரமான பனு ஹாஷிம் என்று பார்த்து பார்த்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பெருமானாருடைய குடும்பத்தினரை தேர்ந்தெடுத்து படைத்திருக்கின்றான். நம்முடைய பெற்றோர்களுடைய பெற்றோர்கள் அப்படி நம்ம தலைமுறை போச்சுன்னு சொன்னால் ஈமான் கேரண்டி கிடையாது. நம்ம தலைமுறையில் யாராவது குஃப்ரில் இருந்திருக்கலாம், அழிச்சாட்டங்களை செய்திருக்கலாம். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நாம் இன்னைக்கு முஸ்லீமாக இருக்கின்றோம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் கேரண்டி கிடையாது, என்னுடைய வம்சம் முழுவதும் இஸ்லாமியர்கள் தான், எல்லா விதமான பாவத்தை விட்டும் பரிசுத்தமானவர்கள் என்று நம்முடைய குடும்பங்களுக்கு சொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பெருமானாருடைய குடும்பத்திற்கு இந்த கேரண்டியை கொடுக்குறான், பரிசுத்தமானவர்கள். அவர்களுடைய வம்சாவளிகள் ஆரம்பத்திலிருந்து கியாமத்து நாள் வரையும் வரக்கூடிய அனைத்து நபர்களும் பரிசுத்தமானவர்கள், ஷிர்கு குஃப்ரை விட்டு. ஆக முதலில் நாம் அறிந்து கொள்வது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழித்தோன்றல்கள் முழுவதும் அனைத்து நபர்களும் இது போன்ற நஜீசுகளை விட்டு, ஷிர்கு குஃப்ரு போன்ற நிஃபாக்கு போன்ற நயவஞ்சகத்தனத்தை விட்டு முழுவதுமாக அல்லாஹ்வால் பரிசுத்தப்படுத்தப்பட்டவர்கள் என்ற அந்த கருத்தை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினர்கள் என்றால் அதில் யார் யாரெல்லாம் வருவா? பெருமானார் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் வருவா? ஹதீஸில் வருகின்றது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து ஒரு போர்வையிலே போர்த்துகின்றார்கள். அதன் பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து ஒரு போர்வையில் போர்த்துகின்றார்கள். இதன் பின்னர் சையதுனா இமாம் அல் ஹசன், சையதுனா அல் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரையும் அழைத்து அதே போர்வையில் போர்த்திவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், அல்லாஹும்ம ஹாவுலாய் அஹ்லி பைத்தி, யா அல்லாஹ் இவர்கள் தான் என்னுடைய குடும்பத்தினர்கள், என்னுடைய அஹ்லு பைத்துகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நால்வரையும் பெருமானாரையும் சேர்த்து கொண்டு அஹ்லு பைத் என்று சொல்கின்றார்கள். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தினர்கள் என்று சொன்னால் முதலில் வரக்கூடியவர்கள் அஹ்லு பைத் என்று சொல்லப்படக்கூடிய பெருமானாருடைய மகள், மருமகன், இரண்டு மகன்கள். அதே சமயம் பெருமானாருடைய ஆள் குடும்பம் என்று வரும் என்று சொன்னால் அதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சந்ததியினர்கள் அத்தனை பேரும் வருவார்கள். பெருமானாருடைய மனைவிமார்கள் அத்தனை பேரும் பெருமானாருடைய குடும்பத்தார் குடும்பத்தினர்களாக இருக்கின்றார்கள். அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்லுவான் குர்ஆன்ல, யா நிசான் நபி, யா நிசான் நபி லஸ்துன்ன கஅஹதி மினன் நிசா. நபியுடைய மனைவிமார்களை பார்த்து, நம்முடைய தாய்மார்கள் உம்மஹாத்துல் முஃமினீனை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், உலகத்தில் வேறு எந்த பெண்களுக்கும் நீங்கள் சமமாட்டீர்கள், சமமாக ஆக மாட்டீர்கள், நீங்கள் வேறு என்று பெருமானாருடைய மனைவிகளை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கண்ணியப்படுத்தி காட்டுகின்றான். மனைவிகளும் குடும்பத்தில் தான் சார்வார்கள் என்பதை நாம் அல்லாஹ்வுடைய ஆயத்திலிருந்து புரிந்து கொள்ள முடியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியரை பார்த்து அவர்கள் பேசும் பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவர்களை அஹ்லு என்றும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினர்களையும் பார்த்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அஹ்லுல் பைத் என்றும் சொல்கின்றான். இந்த அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் என்று சொன்னால் பெருமானாருடைய மகன், மருமகள், மகள்கள், அதே போன்று பெருமானாருடைய மனைவி மக்கள், அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தகப்பனோடு கூட பிறந்தவர்கள், இவர்கள் எல்லாம் பெருமானாருடைய குடும்பத்தினர்கள் குடும்பத்தினருக்குள் இருக்கின்றார்கள் என்பதை நம்மால் ஹதீஸின் வாயிலாகவும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய திருக்குர்ஆனுடைய ஆயத்தின் மூலமாக விளங்க முடிகின்றது. அன்பிற்குரியவர்களே, இவர்கள் தான் பெருமானாருடைய குடும்பத்தினர்கள். ஹைர், பெருமானாருடைய குடும்பத்தினரை நாம் ஏன் நேசிக்க வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தினரை ஏன் நேசிக்க வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹதீஸில் இப்படி சொல்கின்றார்கள், அஹிப்பூனி லி ஹுப்பில்லா, மூமின்களே என்னை நேசிங்கள் நீங்கள் அல்லாஹ்வுடைய பிரியத்தின் காரணமாக. நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்படக்கூடியவராக இருந்தால் நீங்கள் என்னை நேசிக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து பெருமானார் சொல்கின்றார்கள், வ அஹிப்பு அஹ்ல பைத்தி லி ஹுப்பி, என்னுடைய குடும்பத்தினரை நீங்கள் நேசியுங்கள் என்னை நேசிப்பதாக இருந்தால். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் உண்மையில் நேசிப்பவர்களாக இருப்போம் என்று சொன்னால் பெருமானாருடைய குடும்பத்தினர்களும் நேசிக்க வேண்டும்.
யாராவது வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு உங்களை பிடிக்கும், ஆனால் உங்கள் குடும்பத்தில் இருக்க யாரையும் பிடிக்காது, சேருவோம் அவங்கக்கிட்ட? நம்மக்கிட்ட வந்து உங்களை பிடிக்குங்க, எங்களுக்கு உங்களோட எங்களுக்கு ஓகே உறவுனா, ஆனால் உங்கள் குடும்பத்தில் யாரையும் நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அவரை நம்ம விரும்புவோமா? அது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையில் நேசிப்பவராக நாம் இருப்போம் என்று சொன்னால் அவர்களுடைய குடும்பத்தினர்களை நேசிப்பது நம்முடைய கட்டாய கடமையாக இருக்கின்றது. இதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தொழுகையில் நமக்கு கடமையாக்கிய சலாத்து ஒன்று போதும் இதற்கு ஆதாரம். தொழுகை யாருக்காக தொழுகிறோம்? அஹ்லே பைத்துக்கு அல்லாஹ் தந்த சிறப்புகளில் முதன்மையானது அவர்களை ஷிர்கு, குஃப்ரு, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை விட்டுமெல்லாம் பரிசுத்தப்படுத்தி விட்டான். அடுத்தபடியாக மிக சிறந்த அந்தஸ்து அல்லாஹ் தருவது என்ன? அல்லாஹ்வுக்காக நம்ம தொழுகிறோம் இல்லையா? ஒவ்வொரு வக்து தொழுகும் போதும் சரி, ஃபர்தா இருக்கட்டும், நஃபிலாக இருக்கட்டும், சுன்னத்தாக இருக்கட்டும், எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் சரி, தக்பீர் கட்டும்போது என்னங்க கட்டுறோம்? உஸல்லி லில்லாஹி, அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் என்று நியத் வைக்கிறோம். அந்த தொழுகையில் நம்ம என்ன ஓதுறோம்? அத்தஹியாத்தில் என்ன ஓதுறோம்? அத்தஹியாத்து கடைசி இருப்பில் என்ன ஓதுறோம்? அத்தஹியாத்துக்கு பிறகு என்ன ஓதுறோம்? தரூத இப்ராஹிம் ஓதுறோமா இல்லையா? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத். அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம் என்று தக்பீர் கட்டிவிட்டு அந்த தொழுகையிலே நாம் என்ன ஓதுகின்றோம்? யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நீ ஸலவாத் சொல்லுவாயாக, அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீது நீ ஸலவாத் சொல்லுவாயாக. கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீதும் நீ எப்படி ஸலாத்தை சொன்னாயோ, உனது ரஹ்மத்தை பொழிந்தாயோ, அதே போன்று எங்கள் பெருமானார் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்களின் மீதும் நீ ஸலவாத் சொல்லுவாயாக என்று நம்முடைய ஒவ்வொரு தொழுகையிலும் பெருமானாரின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீதும் ஸலாத்தை கொண்டுதான் நம்முடைய தொழுகையை முடிக்கின்றோம். மார்க்க அறிஞர்கள் நமக்கு இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வருவது என்ன? ஒவ்வொரு முஃமினுடைய தொழுகை அத்தஹியாத்திலே தரூதே இப்ராஹிம் ஓதாவிட்டால் பரிபூர்ணமாகும். அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் தொழக்கூடிய இபாதத் அது பரிபூர்ணமாக வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீது ஸலவாத் சொன்னால்தான் என்று சொன்னால் அவர்களை நேசிப்பது நம்முடைய ஈமானிய அங்கமாக, நம்முடைய ஈமானிய ஒரு பங்காக இருப்பது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸுகளில் சஹாபாக்களிடத்திலே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய குடும்பத்தார்களை பற்றி, அவர்களுடைய சிறப்பை பற்றி, அவர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்று பெருமானார் ஏராளமான ஹதீஸ்களில் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரை எப்பொழுதெல்லாம் பெருமானார் கொஞ்சுவார்களோ அப்பொழுதெல்லாம் சஹாபாக்களை பார்த்து சொல்வார்கள், ஹுசைனும் மின்னி அனமினல் ஹுசைன், நானும் ஹுசைனும் வேற வேற கிடையாது, அவர் என்னிலிருந்தும் உள்ளவர், நான் அவரிலிருந்தும் உள்ளவர் என்று பெருமானார் சொல்லி அவரை நீங்கள் நேசிக்க வேண்டும்.
ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரை பார்த்து பெருமானார் சொல்கின்றார்கள், ஹாதானி சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா. இதோ இங்கே இருக்கின்றார்கள் இந்த சிறுவர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. சய்யிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்தின் வாலிப கூட்டத்திற்கு இருவரும் தலைவர்கள். ஃபமன் அஹப்பஹுமா, அவர்களை எவர் நேசிக்கின்றாரோ ஃபகத் அஹப்பனி, அவர் என்னை நேசித்தவர் ஆவார். ஒமன் அபகதஹுமா, எவர் இவர் இருவர்களின் மீதும் குரோதம் கொள்கின்றார்களோ, இவர் மீது வெறுப்பை வெளிப்படுத்துகின்றாரோ, ஃபகத் அபகதனி, அவர் என்னின் மீதும் கோபப்பட்டார், என்னை அவர் வெறுக்கின்றார் என்பதாக ஆகும் என்று பெருமானார் ஒவ்வொரு ஹதீசுகளிலும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இவ்வாறு வலியுறுத்தியிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி கட்ட காலம் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஹஜ்ஜத்துல் விதாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நீண்ட உரையை நிகழ்த்துகின்றார்கள். அதில் பெருமானார் சொல்ல வருவது, நான் உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை விட்டு செல்கிறேன். தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா, அந்த இரண்டு விஷயத்தையும் நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம் நீங்கள் வழி வழி தவற மாட்டீர்கள். இந்த இடத்துல நம்ம விளங்கணும், ரெண்டு விஷயத்தை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளும் காலமெல்லாம் பின்பற்றும் காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள் என்று சொன்னால், அப்படி பின்பற்றவில்லை என்று சொன்னால் வழி தவறிவிடுவீர்கள் என்று அர்த்தம். அதானே ரெண்டு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் தான் நீங்கள் வழி தவற மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அப்படி அதை ஃபாலோ பண்ணாமல் அதுக்கு மாற்றமாக நம்முடைய செயல் இருக்கும் என்று சொன்னால் நாம் வழிகேட்டில் இருக்கின்றோம் என்பதை இந்த வார்த்தை உணர்த்துகின்றது. சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், கிதாபுல்லா, ஒன்று அல்லாஹ்வுடைய வேதமாகிய திருக்குரான், இன்னொன்று ஐத்திரத்தி அஹ்லி பைத்தி, என்னுடைய குடும்பத்தினர்கள். என்னுடைய குடும்பத்தினர்களை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை நீங்கள் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், மூமின்களே, இன்றைக்கு ச தம நாமெல்லாம் ஒரு பெரிய அறிவாளி என்பதாக நினைத்து கொண்டு அன்றைக்கு சஹாபாக்கள் எப்படி இருந்தார்களோ அதையெல்லாம் பார்க்காம இஷ்டத்துக்கு அஹ்லு பைத்துடைய விஷயத்தில் தன்னுடைய நாவை போடுவது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் கண்ணியத்தோடு நடத்த எப்படி நடத்த வேண்டுமோ அதே போன்று அவர்களுடைய குடும்பத்தினர்கள் அவர்களுடைய வழித்தோன்றல் நாளை கியாமத்து நாள் வரை கடைசியாக மஹதி அலைஹிஸ்ஸலாமில் முடியுதல்லவா, அதுவரை உள்ள அத்துணை பெருமானாருடைய வழித்தோன்றல்களையும் கண்ணியப்படுத்துவது, அவர்கள் மீது முஹப்பத்து வைப்பது நம்முடைய தலையாய கடமையாக இருக்கின்றது என்பதை ஒவ்வொரு மூமினும் தம்முடைய கல் கல்வியிலே பதித்து பதித்துக் கொள்ள வேண்டும். மன்னர் ஒருத்தர், ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் இருந்தார். அந்த காலத்திலேயே பனு உமையாவுடைய கூட்டத்தை சார்ந்த ஒரு மன்னர் ஹஜ்ஜு செய்வதற்காக வந்துவிட்டு ஹஜ்ஜுடைய காரியங்கள் எல்லாம் முடித்து விட்டு ஹஜருல் அஸ்வதுக்கு முத்தம் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். ஒவ்வொரு வாட்டியும் ஹஜருல் அஸ்வதை நெருங்கி போகும் பொழுதெல்லாம் கூட்ட நெரிசல் நெருக்கல், அவரால் உள்ளே போக முடியல, வெளில வந்துடுறாரு. போறாரு, கூட்டத்தை நெருக்கடி காரணமாக வந்துட்டே இருக்கார். ஒரு ஓரமாக அப்படியே ஒதுங்கி இருக்கும் பொழுது ஒரு எந்த வித ஆடம்பரமும் இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக ஒரு நபர் வர்றார். அந்த நபர் வந்த உடனேயே எல்லா மக்களும் அரபுகளும் சட சட சடம் என்று எல்லாம் முழுவதுமாக அவர்களுக்கு வழி வகுத்து கொடுத்து அவர் ஒதுங்கி நின்று அவர்களை வழி அனுப்பி வைக்கின்றார்கள். சென்று ஹஜருல் அஸ்வத்தை முத்தமிடுகின்றார்கள். மீண்டும் அவர்கள் வரும் வரை எந்தவித சலசலப்பும் இல்லாமல் அவர்களுக்கு வழி வகுத்து அவர்களை வழி அனுப்பி வைக்கின்றார்கள். இந்த ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக் இந்த ம மன்னர் இருக்காரு, இவருக்கு தெரியும் இது யாருன்ட்டு, வந்துட்டு போனது யாருன்னு என்று இவருக்கு தெரியும். பக்கத்தில் ஒரு நபர் கேட்குறாரு, நீங்கள் ஒரு அரசராக இருக்கீங்க ஹிஷாமே, நீங்கள் ஒரு அரசராக இருக்கின்றீர்கள், உங்களுக்கு யாரும் வழி விடலை, ஆனால் ஏதோ ஒரு சாதாரணமான நபர் வந்துட்டு போகிறாரு, எல்லா மக்களும் இப்படி வழி விடுறாங்களே யாரு அப்படின்னு அந்த நபர் கேட்குறாரு. ஆனால் இவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டே தெரிய எனக்கு தெரியலைன்னு சொல்கிறார். ஏன்னா சொன்னால் இவருடைய பிரஸ்டீஜுக்கு குறைஞ்சிடும். பக்கத்தில் இருந்த ஃபரஸ்தக்கு சொல்கிறாரு, ஃபரஸ்தக் அரபு உலகத்துக்கு அரபுலகத்துடைய மிகப்பெரிய கவிஞர் சொல்கிறாரு, இவரை தெரியலன்னு சொன்னியா, இவரை நீ தெரியலை என்று சொன்னியான்னு சொல்லி அவர் யார் என்பதை ஒரு பெரிய நீண்ட கவிதையில் படிக்க கவிதை வடிவில் சொல்கிறாரு அந்த கவிஞர். அதில் ஒருவர் இப்படி வரும், இவரை நேசித்தால் நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்படும், இவர்களை நேசித்தால் நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்படும், இவர்களை நாம் குரோதித்தால், இவர்கள் மீது கோபம் கொண்டால், வெறுப்பு கொண்டால் நம்முடைய ஈமான் பறிபோயிடும், நாளை மஹ்ஷரிலே நாம் முஃமினாக இருக்க முடியாது என்றெல்லாம் அந்த கவிதை கவிதை வடிவில் அவர் ஒன்னொன்னா பாடிட்டு இருக்கார். அப்பொழுதுதான் விளங்குது வந்தது சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுவுடைய மகனார் இமாம் ஜெயினுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க வந்துட்டு போயிருக்கிறாங்க, அதனால எல்லா மக்களும் வழி விட்டுருக்கிறாங்க. இது போன்றுதான் நாம் கண்ணியம் செய்ய வேண்டும் அஹ்லுல் பைத்துக்கு. கடைசியாக ஒரு நிகழ்வை சொல்லி இன்ஷா அல்லாஹ் நிறைவுக்கு வருகின்றேன். ஃபழ்ல் இப்னு அப் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஜெய் ஜெயித் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், தன்னுடைய தாயாருடைய ஜனாசாவிலே தொழுது விட்டு பயணம் மேற்கொள்கின்றார்கள் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு. பயணத்தில் ஏறி குதிரை மேலே ஏறி உட்கார போகும் பொழுது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருடைய குடும்பத்தினர், பெருமானாருடைய பெரிய தந்தையாகிய அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனார் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவங்க அந்த குதிரையில் ஏறும் பொழுது தன்னுடைய கையை கொடுத்து பாதத்தில் வச்சு தாங்கி ஏற்றி விடுறாங்க. நல்லா கவனிங்க, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பாதத்தில் கையை வச்சு குதிரை மேலே ஏற்றி விடுறாங்க. ஏற்றி விட்டோடனே இவங்க விடுங்க விடுங்கன்னு ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. உடனே அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஹாகதா உமிர்னா நஃஅல பி உலமா. ஆலிம்கள், ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு காத்திபுல் வஹி, மிகப்பெரிய ஒரு ஆலிம். அவர்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், இப்படித்தான் ஒரு மார்க்க அறிஞர்களுக்கு கண்ணியம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஏவப்பட்டிருக்கின்றோம், பெருமானார் கற்றுத் தந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் இப்படி செய்கிறோம் என்று அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. இவங்க உடனே குதிரையிலிருந்து கீழே இறங்கி அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கை கையை பிடிச்சி முத்தமிடுறாங்க. கப்பலை எதவும் அவருடைய கையை பிடிச்சி முத்தமிட்டுட்டு இவங்க சொல்கிறாங்க, ஹாகதா உமிர்னா நஃஅல பி ஆலி ரசூலில்லா, இது போன்றுதான் பெருமானாருடைய குடும்பத்தினிடத்திலே கண்ணியமோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஏவப்பட்டோம் என்று ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள் என்று சொன்னால், மூமின்களே, நாம் அந்த அஹ்லே பைத்துகளை எப்படி நேசிக்க வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தை நாம் எப்படி நேசிக்க வேண்டும்? அவர்களை பெருமானாருக்காக நாம் நேசிக்க வேண்டும். ஒவ்வொரு நம்முடைய தொழுகையிலும் அவர்களுடைய நினைவு கூறாமல் நம்முடைய தொழுகை கபூலாகாது என்று சொன்னால், பரிபூர்ணமாகாது என்று சொன்னால், அத்தகைய அஹ்லே பைத்துகளை நம்முடைய கல்வியிலே எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும் என்பதை சஹாபாக்களுடைய வாயிலாகவும் இமாம்களுடைய வாயிலாகவும் அல்லாஹ்வுடைய திருமறையுடைய வசனங்களின் வாயிலாகவும் நாம் தெளிவாக விளங்குகின்றோம். ஆகவே அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷா ஜல்லஷானு தஆலா நமக்கு தந்தல் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது போன்றே அவருடைய குடும்பத்தினர்களையும் நேசிப்ப எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நமக்கு தௌஃபீக் தந்தல் புரிவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.